ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? சனி மகா பிரதோஷம். ஸோ சனி மகா பிரதோஷம் தொடர்ந்து பல விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைய நாளாக சொல்ல போகிற விஷயங்கள் கூட சித்தர்களும் மகான்களும் பல பல பெரியவங்கள் எல்லாம் செஞ்சு சக்ஸஸ் ஆன ஒரு விஷயம். ஒரு ஒரு வாட்டி அந்த சனி மகா பிரதோஷத்தில் தான் சித்தர்களும் மகான்களும் வந்துட்டு நிறைய விஷயங்களை அடையிறதுக்காக வேண்டி பல முயற்சிகளையும் வந்து செஞ்சு அதில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க சித்தர்கள் குறிப்பில். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் கூட கண்டிப்பாக உங்களுக்கு பல வகையில் யூஸாக இருக்கும். இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளே எக்காரணத்தை கொண்டும் நான் சொல்கிற விஷயத்த மிஸ் பண்ணிடாதீங்க, அவசியம் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு சக்தி உண்டு இல்லையா? அந்த மாதிரி சனி மகா பிரதோஷங்கிறது பெரிய சக்தியுடையது. ஸோ இந்த சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் கேட்குற விஷயம் ஈஸியாக நடக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் நான் சொல்ல போகிற மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். ஓலைச்சுவடிக்கு வந்து மெசேஜ் வந்துட்டுருக்கு. என்கிட்ட சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறீங்க, அக்கா ஓலைச்சுவடி வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்குறீங்க. நானும் சரி, என்னோடய ரிலேட்டிவ்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பல பேரும் சரி, இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நாங்கள் பண்ணணும், எப்போ நான் வந்து வராகமூர்த்தி சித்தரையா மீட் பண்ணதுலேருந்து எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து என்னோடய நிறைய முக்கியமான விஷயங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் நான் அவங்கக்கிட்ட கேட்டு தான் பண்ணுறது. நடக்கும்னா நடக்கும்ன்ட்டு வரும், நடக்காதுன்னா அது நடக்கவே நடக்காது. நானும் பல வாட்டி அதை பார்த்துட்டேன். நான் அவங்கக்கிட்டேருந்து இது நடக்காதுமா, அது செய்யக்கூடாது அப்படின்ட்டு வந்துருச்சுன்னா அதை நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா அது நடக்கிறது இல்லை. அதே போல் வந்து அது நடக்கிறது இல்லை. அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களும் நடக்குது. அதே வந்து அவங்க வாயிலிருந்து நல்லது நடக்கும், இது கண்டிப்பாக நடக்கும்னு வந்துருச்சுன்னா அது நடந்துருது. இந்த மாதிரி நான் என்னோடய பல விஷயத்தில் பார்த்துட்டேன். இப்போ வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரும் சரி அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேட்டுட்டு தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா சகோதரிகள் சில பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் பார்க்குறீங்களாக்கா, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பர்சனலாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ரொம்பவுமே கரெக்டாக தாங்க இருக்குது. ஸோ அதனால தான் நான் எந்த விஷயம் பண்ணாலும் நான் வந்து ஸ்ட்ராங்காக சில விஷயத்தெல்லாம் யாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். கரெக்டாக இருக்குன்னா மட்டும்தான் நான் அதை சொல்லுவேன். ஏன்னா நான் பர்சனலாக அதை ஃபீல் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எல்லாமே ஓகேவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நான் மற்றவங்களுக்கே நான் சொல்லுவேன். உங்களுக்கு தெரியும், நவமூலிகை வந்து நம்ம சொல்லி அது எவ்வளோ பேர்த்தோட வாழ்க்கைக்கு இன்றைக்கி உறுதுணையாக இருந்துகிட்ருக்கு, எவ்வளோ பேர்த்துக்கு கை கொடுத்துட்ருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதே போல் ஓலைச்சுவடியும் எக்ஸாக்டாக எல்லாம் கரெக்டாக தாங்க இருக்குது. என்ன சொல்கிறாங்களோ அது நமக்கு நான் என்ன கேட்குறோமோ அதற்குண்டான விஷயம் நம்ம கரெக்டாக வருதுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தாராளமாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேங்க. ஓலைச்சுவடி நம்பர் நான் கொடுத்துட்டாலே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, டைரெக்டாக பேமெண்ட் பண்ணிடுறீங்க. நான் ஏற்கனவே அதை சொல்லியிருந்தேன், அப்படி பண்ணிடாதீங்க. ஏன்னா சில நேரம் அவங்க ஏதாவது வெளியே போகிற வேலை இருக்கும். ஏன்னா அது ஏர்லி மார்னிங் பார்க்குறனால அந்த டைமுக்கு வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் பேமெண்ட் வந்து நீங்கள் உங்களுக்கு பார்க்குறீங்க நல்லா இருக்குன்னு உடனே உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து நீங்களே பேமெண்ட் அனுப்பிடுறீங்க.
நீங்களே அதை அப்பாயின்மெண்ட் நீங்களே கேட்காமே நீங்கள் இது பண்ணிடுறீங்க. அப்படி வந்து பண்ணாதீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. அப்பாயின்மெண்ட் இருக்காங்கிறது கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ண பாருங்கள். நம்பர் கிடைச்ச உடனே டைரெக்டாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுறீங்க. அப்புறம் நீங்கள் தான் வெயிட் பண்ண வேண்டி வரும். சரிங்களா? இது வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்பர் கிடைச்சி பல பேர் அது சில நேரம் அப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க. அது மட்டும் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, இந்த சனி மகா பிரதோஷத்தில் அப்படி என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி மகா பிரதோஷத்தில் வர அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்கிறாங்க. இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ங்கிறத நீங்கள் எப்படி பார்க்கலான்னா, சனி பிரதோஷம் வருது இல்லைங்களா, அதாவது evening four thirty to six அந்த டைம்குள்ளே ஏதாவது ஒரு இருபத்தி நாலு நிமிடங்கள் நீங்கள் எடுத்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த பிரதோஷத்தன்னைக்கு வர சுக்கிர ஹோரையில் பார்த்தீங்கன்னா வர அந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே, அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரை டைம் இருக்கும் இல்லைங்களா, அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளே வாச்சு ஒரு இருபத்தி நாலு நிமிடத்தை, ஏதாவது ஒரு இருபத்தி நாலு நிமிடத்தை நீங்கள் எடுத்துட்டு உங்கள் மனசில் இருக்க விஷயத்தை நீங்கள் எழுதி வைங்க. ஒரு பேப்பர் எடுத்து மனசார நீங்கள் எழுதி வைங்க. அதுவும் இப்போ பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி எழுதிட்டு கீழே உங்கள் கோரிக்கை எழுதி வைங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறத சொல்லிடுறேன். ஓம் சிவ அகம் வரம் தீர சிவ ஓம். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரே ஒரு வாட்டி ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை எழுதி வைங்க. பெரிய பெரிய மகான்களும் சித்தர்களும் பயன்படுத்தி வெற்றியடைஞ்ச ஒரு மந்திரம்னு இதை கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்கிறதா. அதனால தான் சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சனி பிரதோஷத்துக்கு வந்து இருக்கிற பவருங்கிறது அதை ஃபீல் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் பிரதோஷ விரதம் இருக்கிறவங்களாம் இருப்பீங்க. ஏங்க அவ்வளோ ஒரு பவருங்க, நிஜமாக சொல்கிறேன். சிவனை கும்பிட்றவங்களுக்கு சோதனை வரும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. சிவன் வேற murugan வேறு கிடையவே கிடையாது. சோதனைகள்ன்றது எல்லா தெய்வத்துக்கிட்டையுமே இருக்கும். அதுவும் இந்த சனி மகாபிரதோஷம் வந்து எப்படி நமக்கு பதில் கொடுக்குதுன்னா, நம்ம கேட்கறது ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் அது கொடுக்குற அந்த ஃபீட்பேக் அப்படிங்கிறது நம்ம கேட்ட விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய விஷயமா அந்த சிவன் செய்வார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சிருது. அதுவும் அந்த அவர் தான் அதுக்கு செய்கிறாரு, நான் தான் இது உனக்கு கொடுக்குறேங்கிறத அப்பட்டமாக நிரூபித்து காமிச்சிடுறாரு. அந்த அளவுக்கு கண்ணு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நடந்தது நான் நிறைய பார்த்துருக்கேங்க. ஏகப்பட்ட விஷயத்த நான் பார்த்துருக்கேன். அதனால சனி மகா பிரதோஷத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதுவும் மெயினாக வந்துட்டு இந்த மேரேஜ் ஆகணும், நல்ல மாப்பிள்ளை அமையணும், இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பீங்கள்ல. ஒரு பயம் இருக்கும், நமக்கு வரப்போகிற கணவர் எப்படி இருப்பாரோ, வரனா அமையுமா அப்படிலாம் ஒரு பயம் இருக்கும்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து இதை ட்ரை பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான இடத்துல கொண்டே விட்டுறாரு. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவமாக பார்க்கப்படுது. சனி மகா பிரதோஷத்தை சாதாரணமாக இருக்கிறது ஒரு பவர்னா, அதில் வர இந்த இருபத்தி நாலு நிமிடங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு நான் சொல்கிறது ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ள வகையில் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. சரிங்களா? அதனால் இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை மிஸ் பண்ணாதீங்க. எப்பெல்லாம் வந்து பிரதோஷம் வருதோ அப்பெல்லாம் இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் ஆக்டிவ்ல தான் இருக்கும். அன்னைக்கு நாள் முடிகிற வர பிரதோஷ டைமில் ஆக்டிவ்ல தான் இருக்கும். அதனால் மனசை ஒரு நிலைப்படுத்தி மனசார உங்கள் விஷயத்தை வந்து கேளுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலில் போய் உட்காந்து கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். கோவிலில் கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ சிவன் கோவிலுக்கு போய் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நீங்கள் போகும்போதே கையில் நோட்டும் பேனாவும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எந்த கலர் பென்னு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம், என்ன பேப்பர் வேணால் யூஸ் பண்ணலாம். போய் மனசார நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மந்திரம் சித்தர்களும் மகான்களும் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்ச மந்திரம். அந்த மந்திரத்தை ஒரே ஒரு வாட்டி எழுதுங்க. எழுதும் போதே உங்கள் மனசில் எந்த விஷயம் சரியாகணுமோ அதை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு சரி பண்ணி கொடுங்கப்பா நல்லா வேண்டிட்டு உங்களோட விஷயத்தை என்ன நடக்கணுமோ அது நடந்துட்ட மாதிரி அந்த பேப்பரில் எழுதுங்க. எனக்கு வந்து அடுத்த வாரத்துக்குள்ளே நான் கேட்ட வேலை எனக்கு கிடச்சிடணும். கிடச்சிடணுங்கிறத விட நான் கேட்ட வேலை எனக்கு நல்லபடியாக கிடச்சிருச்சு, நான் சந்தோஷமாக இருக்கேன், சிவபெருமானே நன்றி அப்படிங்கிற மாதிரி எழுதுங்க. சரிங்களா? இது ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் கேட்குற விஷயம் நடக்கிற வரை அவர் விடாதீங்க, செஞ்சுட்டே வாங்க. இந்த மந்திரம் அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. பிரதோஷ டைமில் இதை பயன்படுத்தி ஏகப்பட்ட வரங்களை சித்தர்கள் மகான்கள்லாம் அடைஞ்சிருக்காங்க. எவ்வளோ விஷயத்துக்கு இது வெற்றி கொடுத்துருக்கு. அதனால் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். வெறும் இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டும்தான். இந்த இருபத்தி நாலு நிமிடங்களும் இந்த நாமத்தை சொல்லிகிட்டே இருங்க. சரிங்களா? ஒரு வாட்டி எழுதுங்க, இருபத்தி நாலு நிமிடங்களும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதாவது சிவபெருமானை அடையிறதுக்கு ஒரு சூப்பரான வழினா இந்த மந்திரங்கள். மந்திரங்கள் மூலமாக தான் தெய்வத்தை நம்ம அடைய முடியும். மந்திரங்கள் மூலமாக தான் பல விஷயங்களும் நமக்கு சித்தியாகுது. மந்திரங்கள் மூலமாக தான் நம்மளே முழுமை அடையிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு மந்திரங்களுக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்காமாங்க. அதுவும் தெய்வங்களை பொறுத்த மட்டும் தெய்வம் வந்து எந்த விஷயத்துக்கு அதிகமாக மயங்கும்னா மந்திரத்துக்கு மயங்குமாமா. நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த காலத்துலலாம் கடவுளை பார்க்கணும், கடவுளை வந்து தரிசிக்கணும், அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெறணும்னா பாட்டு பாடுவாங்க. அவரை நினச்சி மனமுருகி நிறைய தெய்வீக பாடல்களை பாடுவாங்க, மந்திரங்களை சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு அவர் வந்து காட்சி அளிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய முனிவர்களும் சித்தர்களும் வந்து தவம் பண்ணுவாங்கல்ல, அந்த தவம் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா மந்திரங்களை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மந்திரத்திற்கு அத்தனை ஒரு மகிமை இருக்க போய் அவர் நேரடியாக வந்து காட்சி கொடுத்து அவங்க கேட்குற வரங்களை செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இருக்குங்க. அதனால் நான் சொல்கிற இந்த விஷயமெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தவிச்சு போய் நிற்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயமெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது தெரியும். சரிங்களா? அவசியம் இந்த விஷயமெல்லாம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.